வணக்கம். கிண்டி சுவாமிநாதன். சங்கரன் கோயில் ராஜபாளையத்திற்கும் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கும் இடையில் உள்ளது. ரொம்ப பிரபலமான ஒரு கோயில் சங்கரன் கோயில். இங்கே ஆடி மாத உற்சவங்கள் சிறப்பாக நடைபெறும். இந்த திருக்கோயிலிலும் இந்த புற்றுமண் பிரசாதமாக வழங்கப்படும். சகல தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடியது. தோல் சம்பந்தமான வியாதிகள் உள்ளவர்கள், அந்த தோலில் இருக்கக்கூடிய அரிப்பு, தோலில் இருக்கக்கூடிய ஒரு சில வியாதிகள், கருப்பாக இருக்கக்கூடிய படர்தாமரை போன்று வரக்கூடிய சில வியாதிகள், இவையெல்லாம் இந்த திருக்கோயிலிலே கொடுக்கக்கூடிய இந்த புற்றுமண் பிரசாதம் தீர்த்து வைக்கும். இந்த கோயில் மிகுந்த சிறப்புடைய ஒரு கோயிலாக இருக்கக்கூடியது. இந்த புற்றுமண் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்முடைய முன்னோர்கள் நமக்கு நிறைய விஷயங்களை செய்திருக்கிறார்கள். அதில் ஒன்றுதான் விஷம் விஷத்தை முறிக்கும் என்கின்ற தத்துவத்தை சொல்லிக் கொடுத்த சித்தர்கள். அந்த விஷம் விஷத்தை எப்படி முடிக்கும் அப்படிங்கிறத விட அதை எப்படி உண்ண வேண்டும் அப்படிங்கிறதான் முதலில் சொல்ல வைத்தீஸ்வரன் கோயிலையும் இந்த புற்று மண்ணு தான் பிரசாதமாக வழங்குகிறார்கள். இந்த புற்றுமண் அப்படிங்கிறது பாம்பினுடைய மூச்சு காத்து பார்த்தீங்கன்னா இந்த புற்றுல இருந்துகிட்டே இருக்கும். அதனுடைய விஷத்தன்மை அந்த காற்றின் மூலமாக அந்த புற்று மண் மீது பட்டு கொண்டே இருக்கும். அப்படி படுகின்ற பொழுது உங்களுக்கு தேவையான அளவு அது மருந்தாக மாறுகிறது. அப்படி தேவையான அளவு மருந்தாக மாறுகின்ற பொழுது அதை இறைவனிடத்திலே வைத்து பூஜித்து உங்களுக்கு பிரசாதமாக வழங்குகின்ற பொழுது உங்களுடைய வியாதிகள் குணமாகிறது. இறைவனுடைய அனுகிரகம் இல்லாமல் எதையுமே செய்ய முடியாது. இறைவனுடைய துணை இல்லாமல் எதையுமே செய்ய முடியாது.
இறைவன் நினைத்தால் மட்டுமே நாம் உயிர் வாழ முடியும். அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஆளுமையை கொண்டவன், உலக நாயகனாக திகழக்கூடியவர் சிவபெருமான். அத்திருக்கோயிலிலே இருக்கக்கூடிய இந்த புற்றுமண் பிரசாதம் சர்பத்தினால் வரக்கூடிய வியாதிகள், சர்பதோஷம் இருக்கக்கூடியவர்கள் இந்த திருக்கோயிலுக்கு, சங்கரநாராயணர் திருக்கோயிலுக்கு சென்று அதிகாலையிலே சென்று வழிபாடு செய்து, பிற்பகல் வழிபாடு, இரவு அங்கே அர்த்தஜாம பூஜையில் கலந்து கொண்டு அங்கே தங்கி மறுநாள் காலையிலே சுவாமியை வழிபாடு செய்து அந்த புற்று மண்ணை வாங்கி சாப்பிட்டீர்களேயானால் சகல வியாதிகளும் குணமாகும், குழந்தை வரம் கிடைக்கும். இது ரொம்ப மிக முக்கியமான செய்தி. நம்முடைய வியாதிகள் குறைய வேண்டும். அதற்காக நாம் எங்கெல்லாம் செல்லுகிறோம் என்று உங்களுக்கு தெரியும். மருத்துவரை அணுகுகிறோம். அவர் உங்களுடைய உடம்பிலே எந்த விதமான கோளாறும் இல்லை, நன்றாக இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். இருந்தும் உங்களுடைய வலிகளை உங்களால் தாங்க முடியவில்லை. இது போன்ற, அதாவது நம்ப முடியாத சில விஷயங்கள், மாயமான சில விஷயங்கள் நடக்கிறது என்றால் இந்த கோயிலுக்கு சென்று ஒரு நாள் தரிசனம், அதாவது உதய அஸ்தமன பூஜை என்று சொல்லக்கூடிய காலையிலிருந்து இரவு அர்த்தஜாமம் பூஜை வரைக்கும் இருந்து வழிபாடு செய்து அந்த புற்றுமண் வாங்கி சாப்பிட்டு வர விரைவில் இவையெல்லாம் குணமாகும். ஒரு முறையாவது அங்கே சென்று வந்தீர்களேயானால் உங்களுடைய குறைகள் தீர்ந்து வாழ்வில் சந்தோஷமாக வாழ முடியும்.